ஏன் மாமா நீங்க என்னதான் மனசுல நினைச்சிட்டு இருக்கிறீங்க?
ஒன்றும் நினச்சிட்டுக்கல. இப்போ என்ன பிரச்சனை உனக்கு?
எதுக்கு நீங்க அப்படி வீடியோ போட்டிருக்கிறீங்க?
வீடியோ முதல் முழுசாக பார்த்தியா?
நான் முழுசாலாம் பாக்கல, ஒன்றரை நிமிஷம் பார்த்தோன்னே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, பயந்துட்டு அதான் ஃபோன் பண்ணேன். என்ன பண்ண நான் உங்களை நான் நிஜமா ஆள் அனுப்பணும்னா?
முதல் முழுசாக வீடியோ பாரு, பார்த்துட்டு பேசுறீ. நீயுமே இப்போ வீடியோ இப்படி தான் கமெண்ட் அப்படி தான் பண்ணுறாங்க, முழுசாக பார்க்காம. நீயும் முழுசாக பார்க்காம எதுக்கு பேசுகிற?
முழுசா பாக்குற பாதியில இந்த அளவுக்கு சொல்லி வச்சிருக்கீங்க. இந்த முழுசா பார்த்தோன்னா நான் தான் பிபி ப்ரெஷர் ஆயிருன்னு என்னென்ன சொல்லி வச்சிருக்கீங்களோ தெரியல.
கடைசியில் ப்ராங்க்குன்னு சொன்னேன். ஃப்ரெண்ட்ஸ் உங்களை தான் ப்ராங்க் பண்ண சும்மா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன்.
பிராங்க்னு கடைசியில சொல்லிக்கிறீங்களா?
ஆமாம்.
அப்ப பாதி வரைக்கும் பார்த்தவங்களும் என்னைத்தானே தப்பா நினைப்பாங்க. என்னை கேவலப்படுத்தணும் அசிங்கப்படுத்தணும் போட்டுக்கிறீங்களா நீங்க வீடியோ?
ஐயோ அப்படியெல்லாம் கிடையாது சாமி. சும்மா ஒரு வே நீ என்ன பண்ணுறது, வீடியோ என்னன்னு தெரியல, என்ன போடுறேன்னு தெரியல. திடீர்னு சரி யோசிச்சேன் இந்த மாதிரி போட்டு பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி. ஆனால் கமெண்ட்ஸ் எல்லாம் போய் பாரு, ஆனால் நல்லா இருந்துச்சுன்னா வேறு லெவல்னா அப்படின்னு தான் போட்டிருந்தாங்களே நிறைய பேர்.
அதுல பாதி வரைக்கும் பார்த்துட்டு வெளியே போனவங்களும் இருப்பாங்கல்ல, என்னைத்தான் நினைச்சிருப்பாங்க ஏதாவது.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. சப்ஸ்கிரைபர் அதில் இருபது சப்ஸ்கிரைபர் ம ப்ளஸ்ஸு தான் இருக்கிறாங்க. அப்புறம் என்ன உனக்கு?
எனக்கு என்னவா, நீங்க முதல்ல அந்த வீடியோ டெலீட் பண்ணுங்க.
ஆ வீடியோவெல்லாம் டெலீட் பண்ண முடியாது.
டெலீட் பண்ணிருங்க மாமா, டென்ஷன் பண்ணிட்டு இருக்காதீங்க.
ஏ போட்டாச்சு, இப்போ தான் போட்டிருக்கிற வீடியோவை டெலீட் பண்ணுன்னு சொல்கிற. வியூஸ் போயிட்டு இருக்கும்போது வீடியோ டெலீட் பண்ண என்ன ஆகுன்னு தெரியுமில்ல உனக்கு?
உங்களை யார் இப்படி வீடியோ போஸ்ட் போட போட சொன்னா? எனக்கு இப்ப நீங்க வீடியோ டெலீட் பண்ணினா எனக்கு என்ன நடக்குன்னே தெரியாது, பாத்துக்கோங்கம்மா, கெட்ட கோவம் வந்துரும்.
அட லூசே, பிராங்க்னு சொல்லிட்டேன், நான் முழுசாக பாரு, உனக்கே புரியும்.
நான் முழுசா பார்த்து எனக்கு புரியுது இருக்கட்டு.
ஆ
இப்ப அத்தனை நேரமா முழுசா பார்த்திருப்பாங்க, உங்களுக்கு தெரியுமா?
டென்ஷன் பண்ண போன வை முதல்ல.